இன்னைக்கு thirumavalavan வந்து வந்து பேசுறதெல்லாம் வந்து நீங்க தயவுசெய்து கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு வரணும். இது என்னன்னு வந்து நான் பின்னாடி வந்து சொல்றேன். இன்னைக்கு வந்து அவர் கட்சியில வந்து சவுண்டு கொடுக்குறதே அவர் ஒருத்தர் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு திமுக. இன்னைக்கு திமுக எந்த அளவுல சலசலப்புன்னு வந்து நான் சொல்லி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியதுனால நாட்டு மக்கள் எல்லாருக்கும் வந்து தெரியும். தை மாதம் பிறந்தோடனே வழி பிறக்கும். அப்ப அந்த கூட்டணிகள்ல எந்த அளவு பிளவு ஏற்படும். என்னுடைய கணிப்பு கரெக்டாக இருந்தால் நாலு முனை போட்டி நிச்சயம். இப்போ நீங்க சொல்றீங்க டிவி கே வந்து பிஜேபி அதிமுகவோட கூட்டணின்னு சொல்லி இன்னைக்கு பரவலா எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, கொடி பறக்குதுன்னு வந்து சொல்றாங்க, எல்லாருக்கும் வந்து சந்தோஷப்படுறாங்க. ஒரு பதினஞ்சு சதவீத இஸ்லாமியர்கள் ஓட்டு யாரும் தொடல. அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து திமுக வந்து அதை வந்து கரெக்டா வந்து அது என்ன பண்றாங்கன்னா வெரி ஸ்ட்ராங்கா வந்து நீங்க வந்து என்னன்னா ஸ்டாலின் வந்து அந்த இடத்துல கெஸ் பண்றாங்க. அப்ப வந்து நீங்க சொல்ற வந்து பாப்போம்னா இப்ப எப்படி திமுக அதிமுகவும் விஜயும் பிஜேபி சேர்ந்தா ஜெயிக்கும்னு வந்து நீங்க சொல்றீங்க? மற்ற மாநிலத்துல எல்லாம் கூட நீங்க அந்த முஸ்லீம்கள் ஆதரவுல தான் மூணாவது முறையா பிஜேபி வந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல நீங்க ஏன் வந்து ஆதரவு கொடுக்க கூடாது? ஒரு முறை வந்து நட்பு கரம் நான் நீட்டுறேன் என் கட்சி சார்பாக, நான் ஒரு உறுப்பினர் தான். இன்னைக்கும் வந்து பிஜேபியை பேச விடாம தடுக்கிற சக்தி எந்த சக்தி? இன்னைக்கு உண்மையாலுமே பிஜேபி திமுக வந்து வரக்கூடாதுன்னு நினைச்சாங்கன்னா, அதிமுக வரக்கூடாதுன்னு நினைச்சாங்கன்னா, ஒரு ஒரு இஸ்லாமியத்தை சார் புறக்கணிக்கட்டும் சார், அவங்க மதிக்கலனாலும் தேவையில்ல சார், முயற்சி எடுக்க வேண்டியது நம்ம கடமை இல்ல. மூணு பர்சன்டேஜ் இருக்கிற thirumavalavan நீங்க போவீங்க, பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கிற சின்ன சின்ன கட்சியோட நீங்க போவீங்க, பதினஞ்சு பர்சன்டேஜ் இருக்கிற நீங்க அணுக மாட்டீங்களான்னு கேக்குறாங்க. இப்ப நீங்க சொல்லுங்க இதுக்கு பதில்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வந்துட்டு எப்படி தமிழகத்துல இருக்க போகுது? திமுக இன்னமும் அதே கூட்டணியோட தான் நாங்க இருநூறு தொகுதிக்கு மேல வெல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையோட இருக்காங்க. உங்களோட பார்வை என்ன சார்?
முதல்ல இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு போறதுக்கு முன்னாடி நான் ஒரு பதிவு பண்றது என்னன்னா, நான் எந்த கட்சியை சேர்ந்தவனும் அல்ல, பிஜேபியில ஒரு மெம்பர், ஐந்து ரூபாய் உறுப்பினர்.
ம்.
ஏன்னா ஒரு தொண்டனுடைய கருத்தை வந்து மக்கள் கருத்தா கூட எடுத்துக்கலாம், புரியுதுங்களா?
ம்.
முதல் விஷயத்தை வந்து இந்த இடத்துல நான் பதிவு பண்றேன். இரண்டாவது என்ன ஒரு விஷயத்த பதிவு பண்றேன்னா, இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கூட்டணிக்கு வந்து இந்த என்ன சொல்றது மூணு மாசமாவே ஆல்ரெடி வந்து ஒரே டிவியில பார்த்தா டிபேட்டு, பேப்பர்ல பார்த்தாலும் இவர் யார் கூட கூட்டணி வைப்பாங்க, அவர் யார்கிட்ட கூட்டணி வைப்பாங்கன்னு வந்து நான் பல வீடியோல வந்து பதிவு பண்ணிக்கிட்டு வரேன்.
ம்.
இப்பவும் அதை பதிவு பண்றேன். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி பொங்கல் முடிந்து அந்த மாசம் முப்பதுக்குள்ளதான் ஒவ்வொரு கட்சியுடைய கூட்டணியும் எது கரெக்டா தெரியும். அது திமுகவா இருந்தாலும் சரி, அதிமுகவா இருந்தாலும் சரி, பிஜேபியா இருந்தாலும் சரி, நீங்க நினைக்கிற மாதிரி டிவிகே இருந்தாலும் சரி.
இல்ல விசிகா இல்ல சார், விசிகா பொறுத்த வரைக்கும் சொல்றாங்கல்ல, நாங்க வந்து கூட்டணி மாற மாட்டோம், நாங்க இதுலதான் தொடருவோம் அப்படின்னு சொல்றாருல்ல சார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சார், நான் அதை தான் சொல்ல வரேன். இறை அதாவது இது வந்து என்னன்னா, இன்னைக்கு விமர்சனங்களும் வந்து பணத்தை தான் வந்து மீடியாவும் சம்பாதிக்குது, வந்து பேப்பர்லயும் அதுதான் வருது. ஆனா ஒரே விஷயம், இன்னைக்கு thirumavalavan ஒண்ணு வந்து பேசுறதெல்லாம் வந்து நீங்க தயவுசெய்து கூர்ந்து கவனிச்சுக்கிட்டு வரணும். இது என்னன்னு வந்து நான் பின்னாடி வந்து சொல்றேன். இன்னைக்கு வந்து அவர் கட்சியில வந்து சவுண்டு கொடுக்குறதே அவர் ஒருத்தர் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காரு திமுக. இன்னைக்கு திமுக எந்த அளவுல சலசலப்புன்னு வந்து நான் சொல்லி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியதுனால நாட்டு மக்கள் எல்லாருக்கும் வந்து தெரியும். நான் அதையும் வந்து அடுத்த வீடியோல பதிவு பண்றேன், ஏன்னா பின்னாடி பதிவு பண்றேன். ஏன்னா எங்க எப்படியெல்லாம் அந்த கட்சியில பேசியிருக்கிறாங்க. நிச்சயமாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரி மாசமா வந்து போதான் சீட்டுக்களுக்கான பேரம் பேசப்படும். அப்ப அந்த பேரம் பேசப்படும் போது என்ன ஆகும்னா வந்து கூட்டணி வந்து அதுக்கப்புறம் தான் வந்து கூட்டணி வந்து உறுதியா இருக்குதா இல்ல கூட்டணிக்குள்ள பிளவு இருக்க வந்து ஏற்பட போதானா. ஏன் நான் அதை வந்து சொல்ல வரேன்னா, விஜய் வந்து என்டர் ஆன உடனே ஒரு விஷயத்த வந்து என்ன மாயை வந்து கிரியேட் பண்ணது, ஆட்சியிலும் பங்கு அதிகாரி அதிகாரத்துல பங்குன்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு வலையை தூக்கி போட்டார். அதாவது இத்தனை நாளா வந்து திமுக கூட்டணியில இருக்கிறவங்க எல்லார் மனசுல இருந்த விஷயத்த வந்து என்ன ஆகும்னா, அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அது வந்து வெளியில வர ஆரம்பிச்சு ஆசை அதிகமாயிடுச்சு. இன்னைக்கு வந்து திமுக வந்து பார்க்க போனா காங்கிரஸ் ஆகட்டும், விசிக ஆகட்டும், முஸ்லீம் கட்சிகள் ஆகட்டும், கம்யூனிஸ்ட் ஆகட்டும், இன்னைக்கு எந்த அளவு வந்து சீட்டுகளுக்காக அவங்க பேரம் பேசுறாங்க. எதனாலன்னா இன்டைரக்டா வந்து மு அதாவது ஸ்டாலினுக்கு வந்து த்ரெட் கொடுக்குறாங்க. இப்ப இவ்வளவு சீட் இல்லாம இருநூறு தொகுதியில வந்து ஸ்டாலின் வந்து என்ன ஒன்னா ஜெயிப்போன்னு உறுதியா சொல்லும் போது அவர் டைரக்டாவே வந்து என்ன சொன்னாங்கன்னா கிளீனா சொல்லிட்டாரு, இருநூறு தொகுதிகளை நாங்க ஜெயிப்போம்னா அப்ப மீதி இருக்கிற முப்பத்தி நாலு தொகுதி தான் உங்களுக்கு எல்லாம் தான் சொல்லிட்டாரு. இதுக்கு மேல ஒரு விளக்கம் வந்து தேவைமா? விளக்கெண்ணையா இருந்தா நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது, அறிவாளியா இருந்தா புரிஞ்சுப்பாங்க. ஒரு ஹிந்தியில ஒரு இது சொல்லுவாங்க, சமஸ்தாருக்கும் இஷாரா காஃபின்வாங்க, அறிவாளிக்கு அசைவை வந்து வச்சே வந்தா அவன் கண்டுபிடிச்சிருவான்னு சொல்லி. இன்னைக்கு வந்து மு க ஸ்டாலின் இருநூறு இடத்துல நாங்க நிப்போம்னு சொல்லிட்ட போது அதுக்கப்புறம் நாங்க இவ்வளவு சீட்டு அவ்வளவு சீட்டுன்னு சொல்றது வந்து நாட்களை கடந்து வர்றதுக்காகவும் தன் தொண்டர்களை ஏமாத்து வர்றதுக்காக தான் இந்த தலைவர்கள் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி வந்து ஒரு வச பாட்டு பாடிக்கிட்டு வராங்க. தவிர உண்மையாலுமே உறுதியா சொல்ற thirumavalavanனுக்கும் வந்து உள்ளே தெரியும், ஆஹ் காங்கிரஸுக்கும் தெரியும் எவ்வளவு சீட்டு தரோம்னு சொல்லி. அதனாலதான் நான் மறுபடியும் அழுத்தமா சொல்றேன், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தை மாதம் பிறந்தோடனே வழி பிறக்கும். அப்ப அந்த கூட்டணிகள்ல எந்த அளவு பிளவு ஏற்படும், என்னுடைய கணிப்பு கரெக்டாக இருந்தால் நாலு முனை போட்டி நிச்சயம்.
இல்ல, பார்லிமெண்ட் எலெக்ஷனே திமுக வந்து சமாளிச்சுட்டாங்க சார். எந்த ஒரு கூட்டணி கட்சியுமே வெளியே விடாம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எப்படி தொடங்கினாங்களோ அதே போல இது வரைக்கும் தொடர்ச்சியா வந்துட்டு இருக்காங்க சார். இதுக்கு மேல பிளவுன்றது சாத்தியம் இருக்குமா சார் அங்க?
நிச்சயமாக பெரிய ஒரு மாற்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருக்கும். ஏன் ஒண்ணுன்னா வந்து அதாவது என்ன ஒண்ணுன்னா வந்து இன்னைக்கு அந்த மாதிரி ஒரு நிர்பந்த நிர்பந்தம் வந்துடும் நிச்சயமா வந்து அது காலகட்டம் வந்துடுச்சு. இத்தனை நாள் வந்து திமுக அதிமுக திமுக அதிமுக வந்து மெஜாரிட்டியில ஜெயிச்சுக்கிட்டு வந்தாங்க. ஆனா நான் ஒன்றும் விளக்கமா வந்து உங்கள்கிட்ட சொல்லணும்னு நினைச்சேன்னா வந்து அதையும் வந்து என்னால வந்து அந்த இடத்துல சொல்ல முடியும். ஒரு நான் வந்து ஒரு மறுபடியும் சொல்றேன், மக்களுக்குள்ள அந்த கருத்தை வந்து இது பண்றேன். இப்போ நீங்க சொல்றீங்க டிவி கே வந்து பிஜேபி அதிமுகவோட கூட்டணின்னு சொல்லி இன்னைக்கு பரவலா எல்லாம் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க, கொடி பறக்குதுன்னு வந்து சொல்றாங்க, எல்லாருக்கும் வந்து சந்தோஷப்படுறாங்க. ஒரு ஒரு குடிமகனா என்னுடைய என்னன்னா, இப்ப தை மாசம் வருது, தொண்ணூத்தோரு சதவீதம் வந்து நீங்க சொல்றது வந்து என்னன்னா வந்து பிஜேபி இது விஜய் வந்து எடப்பாடி அவரோட வந்து பேச்சுவார்த்தையில இருக்கிறது உண்மை. அதாவது ஏன் ஒன்னா அவங்க கூட்டணிக்கு வாங்கன்னு இவங்க கூப்பிடுறதும் அவங்க கூப்பிடுறதும். But what about B J P? B J P பத்தி அங்க யாரும் பேசலையே. இப்போ ஒருவேளை நீங்க வந்து பிஜேபி வந்து டிவிகே அதிமுக கூட்டணி அமைஞ்சதுன்னா அது யாருக்கு சாதகமா போனா, நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கிறேன், அது திமுகவுக்கு தான் சாதகமா போகும். அதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அதே நேரத்துல என்னை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு சதவீதத்தை வச்சு நான் வந்து ஒரு யூகிக்கிறேன். அதாவது மனுஷன் இல்லையா, வார்த்தைகள் மாறும், கொடுத்த வாக்குகளும் மாறும். ஏன்னா வந்து இதுக்கு நிறைய உதாரணத்தை சொல்லியிருக்கலாம். இப்போ வந்து ஒரு வேளை டிவிக்காவோட விஜயோட வந்து எடப்பாடி கூட்டணி அமைச்சிட்டாருன்னு நினைச்சீங்களேன், அப்போ வந்து ஒரு வேளை வந்து விஜய் வந்து இல்லை நீங்க பிஜேபியை விட்டுட்டு வந்தா நாங்க கூட்டணிக்கு உறுதி அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்கன்னா, ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி வந்து விசிகாவும் டிவி கேவும் எடப்பாடியும் வந்து பண்ணா அந்த நேரத்துல பிஜேபி தனித்து விடப்படும். ஏன்னா அதையும் வந்து வந்து மைண்ட்ல வச்சுட்டு தான் நம்ம வந்து இது பண்ணோம். இது நான் சாதாரண ஒரு ஒரு மக்க மக்களை எனக்கு இது இருக்கும்போது வந்து பிஜேபி தலைமைக்கு இருக்காதா? நிச்சயமாக அது அவேர்னஸ் இருக்கும். ஒரு கட்டத்தில் நான் மறுபடியும் சொல்றேன், இது இது மூணு ஒன்னா சேர்ந்தா அது எங்க வந்து சேரும்னா நிச்சயமாக திமுகவுக்கு தான் அது சாதகமா அடையும். ஒண்ணு. ரெண்டாவது நீங்க சொல்ற மாதிரி, ஏன்னா பிஜேபி வந்து எதனால ஒண்ணு சொல்றேன்னா வந்து இன்னைக்கு எத்தனையோ மாநிலத்துல வந்து பிஜேபி வந்து என்ன ஒன்னா அவங்க ஆதரவு தான் கொடுத்துருக்குறாங்க தவிர அவங்க ஆட்சி அமைக்கணும்னு சொல்லி அவங்க ஆசைப்பட்டதே கிடையாது. இன்னைக்கு வந்து நீங்க பார்க்க போனா, ஏன்னா நிதிஷ்குமார் வந்து கம்மியான வந்து சீட்டை ஜெயிச்சாலும் அதிக ஜெயிச்ச இடத்துல ஜெயிச்ச பிஜேபி வந்து அவர் விட்டு கொடுத்துருக்குது. ஸோ பிஜேபிக்கு என்னன்னா வந்து பாராளுமன்றத்திலையும் நாடாளுமன்றத்திலையும் வந்து பார்லிமெண்ட்ல தான் அவங்க வந்து அவங்க வெயிட்டேஜ் வந்து காட்டணும்னு நினைக்கிறாங்க. இன்னைக்கு தமிழகத்துல வந்து நீங்க பார்க்க போனீங்கன்னா வந்து எந்த ஒரு எம்பியும் இல்லாம இன்னைக்கு வந்து கவர்னர்ல இருந்து அமைச்சர் பதவியில இருந்து பிஜேபி கொடுக்கும் போது இது வந்து பிஜேபி வந்து கவனத்துல கொள்ளணும். ஒருவேளை வந்து பிஜேபி திமுக தான் வந்து அதிமுகவும் திமுகவும் விஜய்க்கு எல்லாமே திமுக தான் எதிரி அதாவது நினைச்சாங்கன்னா அடுத்த கட்டம் என்ன ஒண்ணுன்னா வந்து விஜய் விசிகா நீங்க சொன்ன மாதிரி காங்கிரஸ், அதாவது அதிமுக பிஜேபி ஒரு பக்கம் கூட்டணி வச்சுப்போம். அதே நேரத்துல வந்து விஜய் காங்கிரஸ் ஆஹ் விசிகா அந்த இடத்துல நின்றாலும் திமுக அதிக வெற்றி வாய்ப்பு உண்டு.
இல்ல சார், இப்போ ரெண்டாயிரத்தி இருபது எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இப்போ எதிர்கட்சிகள் எல்லாமே ஒன்றிணைந்து ஆளும் கட்சி அதாவது திமுக வீழ்த்தணும் அப்படின்ற குறிக்கோள் தான் விஜய் அவர்களும் இருக்கும்போது ஒன்றிணைஞ்சு வெற்றி பெறதுக்கான வாய்ப்புன்றது சாத்தியம் அதிகமா இருக்கும்.
ஏன் அப்ப இந்த மாதிரி
இப்ப நீங்க சொன்ன மாதிரி அதிமுக, பாஜக, தவெக மூன்று கட்சிகளும் ஒன்றிணைந்தாங்கன்னா பலம் தானே சார் அதிகரிக்கும். திமுக வீழ்த்துவது ஈஸியாக தானே இருக்கும்.
நிச்சயம் நிச்சயமாக வந்து தவறான ஒரு என்னுடைய ஸ்டைல ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, விஜய் வந்தாருன்னா கிறிஸ்துவர்கள் ஓட்டு வந்துரும்னு சொல்றாங்க.
ம்.
அப்போ வந்து மேலிடம் வந்து என்ன பண்றாங்கன்னா வந்து அதிமுகவும், நான் இதெல்லாம் வந்து நியூஸ்ல வந்து வச்சு தான் நான் அனலைஸ் பண்றேன். நேற்று கூட வந்து அதிமுகல இருந்த ரெண்டு இது வந்து காட்டினாங்க, ஜெயக்குமாரும் வந்து இன்னொருத்தர் யார் ஒரு எம்பியா இருக்கிறாரு. ஏன்னா அந்த மாதிரி வந்து ஒரு நியூஸ் ஒரு வந்து பரபரப்பா வந்து பேசப்படுது மக்கள் மத்தியில இது பண்ணும்போது. அப்ப அந்த இடத்துல இஸ்லாமியர்கள் ஓட்டு வந்து பிஜேபிக்கு கிடைக்காது, அதே நேரத்துல அதிமுக வந்து ஒருவேளை கூட்டணி அமைச்சாலும் கிடைக்காது. அதே மாதிரி விஜய் வந்தா கிறிஸ்தவர்களுடைய ஓட்டு அங்க போயிடுச்சுன்னா கூட முஸ்லீம்ஸ் ஓட்டு பிஜே திமுக வந்துடும் சொல்லி அவங்க அனலைஸ். ஆனா என்னுடைய கண்ணோட்டம் என்ன ஒண்ணுன்னா, இன்னைக்கு வந்து பாப்போம்னா தமிழ்நாட்டுல வந்து முஸ்லீம்ஸ்களுடைய வந்து பெர்சன்டேஜ் வந்து பதினஞ்சு சதவீதம். அப்போ கிறிஸ்தவர்களுடைய சதவீதம் நீங்க எத்தனைன்னு வந்து பார்க்க போனீங்கன்னா இன்னைக்கு வந்து எஸ்சி எஸ்டி கையில வச்சிருக்கிறாங்க.
அதுல வந்து நீங்க வந்து பார்ப்போம்னா எழுபதுல இருந்து எண்பது சதவீதம் வந்து கன்வெர்டட் கிறிஸ்டியன்ஸ். அப்போ கிறிஸ்டியன்ஸுடைய பர்சன்டேஜ் நீங்க வந்து கால்குலேட் பண்ணிக்கோங்க. ஒருவேளை விஜய் வந்து கிறிஸ்தவர்களுடைய ஓட்டை கவர் பண்ணோம்னா எவ்வளவு மிஞ்சி போனா ஒரு மூணு நாலு பர்சன்டேஜ் அஞ்சு பர்சன்டேஜ் தான் வரும். அப்படி இருக்கும் போது வந்து பதினஞ்சு சதவீத இஸ்லாமியர்கள் ஓட்டு யாரும் தொடல. அந்த ஒரு ஸ்ட்ராட்டஜி வந்து திமுக வந்து அதை வந்து கரெக்டா வந்து அது என்ன பண்றாங்கன்னா வெரி ஸ்ட்ராங்கா வந்து இன்னைக்கு வந்து என்னன்னா ஸ்டாலின் வந்து அந்த இடத்துல கெஸ் பண்றாங்க. அப்ப வந்து நீங்க சொல்ற வந்து பாப்போம்னா இப்ப எப்படி திமுக அதிமுகவும் விஜயும் விஜய் பேசுனா ஜெயிக்கும்னு வந்து நீங்க சொல்றீங்க? இது மக்களுடைய கேள்வி. ஏன்னா ஒரு இந்திய இஸ்லாமியனா வந்து என்னால வந்து அதை யூகிக்க முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் யார் வேணா மூணு முறை வந்து மக்கள் தேர்ந்தெடுக்க நரேந்திர மோடி ஒரு ஆட்சி வந்து தமிழ்நாட்டுல வரணும்னு தான் என்னுடைய ஆசை, புரியுதுங்களா? அதோடைய கூட்டணியான வந்து கட்சி வரணும் தான் என்னுடைய ஆசை. ஆனா என்னுடைய வந்து சிந்தனைகளும் வந்து என்ன ஒன்னா இதை வந்து கூர்ந்து கவனிக்கிறதுக்காக வந்து சொல்லணும். நம்ம கண் மூடித்தனமா இருந்தா இரண்டாவது, ஏன்னா போன முறையே வந்து திமுக வந்து வர வேண்டிய அளவு இல்லை. ஏன்னா எனக்கு நல்லாவே தெரியும், நான் வந்து சட்டசபை தேர்தலில் வேலை செஞ்சிருக்கிறேன். திமுக மேல வந்து அதிருப்தியா வந்து எதிர்ப்பலை இருந்தது. ஆனா அந்த இடத்துல என்னன்னா ஒரு சில தவறான முடிவுகளாலதான் வந்து இன்னைக்கு வந்து பார்ப்போம்னா திமுக ஆட்சி திமுக வந்து ஆட்சியை பிடிச்சது. இதை வந்து நம்ம உள்துறை அமைச்சர் அமித்ஷா லீலா பேலஸ்ல இருக்கும் போது வந்து சொன்ன ஒரு விஷயம், நீங்க வந்து வந்து அரவணைத்து போகவில்லை என்றால் தோல்வி நிச்சயம். நிறைய தொகுதியில வந்து போனா ரெண்டாயிரம் மூணாயிரம் ஓட்டுல வந்து கோட்டை விட்டாங்க அதிமுக. இன்னைக்கு திமுக வந்திருக்காது, மூணாவது முறையா வந்து அதிமுக வந்திருக்கும். இன்னைக்கு மறுபடியும் வந்து எதனால ஒன்னா வந்து மக்கள் மேல வந்து என்னன்னா இது வந்து பெரிய வெறுப்பு வந்து திமுக மேல இருக்குது. ஆனா இன்னைக்கு திமுக வந்து பார்க்க போனீங்கன்னா இதை உண்மையை வந்து எல்லாருக்கும் சொல்லிதான் ஆகணும். திமுக வந்து ஒன்றரை கடந்த ஒன்றரை வருஷமா என்ன பண்றாங்கன்னா ஆர் எஸ் எஸ் வந்து வேலை செய்யற அந்த ஸ்ட்ராட்டஜியை வந்து அவங்க வந்து கையில வச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து என்னன்னா மறைமுகமா வந்து இன்னைக்கு ஒன்றரை வருஷமா வந்து களத்துல இறங்கி வேலை செய்ய செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதை தயவு செய்து நீ வந்து வந்து உங்களுடைய மைண்ட்ல ஏத்திக்கணும். அவங்க உள்ளுக்குள்ள வேலை செய்யறாங்க. இன்னைக்கு அவங்க கட்சியில இருக்கிறவங்க எல்லாம் தீபாவளிக்கு வந்து மேல இருந்து கீழே வரைக்கும் ஐயாயிரத்துல இருந்து வந்து பத்து லட்ச ரூபா வரைக்கும் வந்து என்ன பண்றாங்கன்னா ஒவ்வொரு கட்சியில இருக்கிற நிர்வாகிகளுக்கு கொடுத்து ஊக்கம் அளிச்சிருக்கிறாங்க. ஒரு ரெண்டு கிலோ மூணு கிலோ பிரியாணி கொடுத்துறாங்க, பட்டாசு கொடுத்துறாங்க, துணிமணி கொடுத்துருக்காங்க, பத்தாயிரம் ரூபாயில இருந்து பத்து லட்சம் கையில கொடுத்துருக்காங்க, ஸ்வீட்டு கொடுத்துருக்காங்க. புரியுதுங்களா? ஒரு என்கரேஜ் எந்த அளவு வந்து அவங்க வந்து பண்றாங்க. அதாவது திமுக ஸ்ட்ராட்டஜி வந்து வந்து கவனிக்கணும். ஆனா இங்க வந்து என்னன்னா இவரை கூட்டணி அமைப்போம், அவங்கள கூட்டணி அமைப்போம், இவரை கூட இதுல வந்து வந்து என்னன்னா மக்களை வந்து என்ன பண்றாங்கன்னா அவங்க வந்து அந்த இடத்துல வந்து விட்டுறாங்க, கோட்டை விட்டுறாங்க. அந்த இடத்த திமுக வந்து சரியா வந்து பயன்படுத்துது. இப்ப நீங்க சொல்லுங்க, இந்த மூணு கூட்டணிகள் வந்து வந்து டிவிக்காவும் அதி அதிமுகவும் பிஜேபி சேர்ந்தா யாருக்கு லாபம்? ஒண்ணு இந்த பக்கம். ஆனா இவ வந்து திமுகவை வீழ்த்தணும்னு நீங்க நினைச்சாங்கன்னா, இது மறுபடியும் சொல்ற என்னுடைய தனிப்பட்ட க கருத்து என்னன்னா, ஒருவேளை அதிமுக, விஜய், ஆஹ் thirumavalavan, காங்கிரஸ் இவங்க நாலு பேருமே வந்து சேர்ந்தாங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி வந்து என்னன்னா இழுபறி நிலைமை ஏற்படும். திமுகல வந்து அவங்க வந்து வெல்ல முடியாது.
அதாவது வந்து மெஜாரிட்டி சீட்டு பிடிக்க முடியாது. இந்த ஆண்டு அதிமுகவும் மெஜாரிட்டி சீட்டு பிடிக்க முடியாது. பிஜேபி தனித்து இருந்தாலும் பெரிய வாக்கு சதவீதம் வந்து இருக்குது. எனக்கு அந்த கான்பிடென்ட். ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து வந்து அண்ணாமலை வந்து அதுதான் வந்து அனலைஸ் பண்ணாரு. அவர் வரும்போது வந்து ரெண்டாயிரத்தி முப்பத்தொன்னு தான் நம்மளுடைய ஆட்சி தமிழ்நாட்டில் போடும்போது அந்த அர்ஜென்டா வந்து சொல்லும் போது, ஸோ வியூ என்னன்னா எனக்கு பிஜேபியை பொறுத்த வரைக்கும் ஜெயிச்சதுக்கு அப்புறம் நான் என்னன்னா மக்களுடைய ஆதரவோட நம்ம வந்து என்னன்னா அந்த பார்லிமெண்ட்ல அந்த சப்போர்ட் எடுக்கலாம். அப்ப நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, ஆட்சியிலும் வேணும் அதிகாரத்துல பங்கு போகணும்னு சொன்னாங்கன்னா அப்ப இழுபறியா இருக்கும்போது திமுகவே என்ன பண்ணுவான், அந்த இடத்துல வந்து அவங்க கட்சிக்கு ஆதரவு கொடுத்தா அவங்க கண்டிப்பா வந்து துணை முதல்ல முதலமைச்சர் பதவியும் மற்ற மினிஸ்டர் பதவியும் ஏன் கொடுக்க மாட்டாங்க, ஏன் கொடுக்க முடியாது? எல்லோருடைய இதுவும். அதாலதான் வந்து என்னன்னா அவசரம் காட்ட வேண்டாம் இந்த விஷயத்துல. இது வந்து எல்லாரும் இருமுனை தான் இருமுனை தான் வராங்க. நிச்சயமா இருமுனை வரதுக்கு வாய்ப்பு இல்லை. இந்தாண்ட சீமான் வந்து எனக்கு தெரிஞ்சு வந்து எட்டு சதவீதம் வாங்கின சீமான் இந்த தடவை என்னன்னா ஐந்து சதவீதத்துக்குள்ளதான் வர வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னைக்கு நீங்க விஜயை வந்து வந்து என்ன பண்றேன்னா வந்து அவர் ஒரு தேர்தலாம் சந்திக்கிறதுக்கு முன்னாடி பத்து சதவீதம் பிடிப்பான், பதினஞ்சு பிடிப்பான், இருபத்தஞ்சு சதவீதம் பிடிப்பாங்கன்னா கரூர் மேட்ருக்குள்ள நான் வரல, அது சுப்ரீம் கோர்ட்ல இருக்குது. ஏன்னா விஜயை வந்து இன்னைக்கு சப்போர்ட் பண்ணாங்களா, விஜய் என்ன பண்றாரு? இன்னைக்கு விஜய் வெளியில வந்ததுக்கு அப்புறம் எழுதி வச்சுங்க, அவருடைய வந்து வார்த்தைகளும் அவருடைய பிரச்சாரமும் வேற விதமாக இருக்கும். அதான் ஒரு படத்துல வந்து சுப்பிரமணியபுரத்துல சொல்லுவாங்க தெரியுமா, மரணத்தை காட்டிட்டியா பர்மான்னு சொன்னோம் அப்படின்னு சொல்ற மாதிரி விஜய்க்கு மரணத்தை பயத்தை வந்து காட்டிட்டாங்க. ஒண்ணு. அடுத்தது வந்து வந்து இன்னொரு ஆப்ஷன் என்ன அப்படின்னு வந்து நீங்க வந்து பார்க்க போனீங்கன்னா, நான் ரொம்ப வந்து யோசிச்சேன், ஏன் இஸ்லாமியர்கள் வந்து பிஜேபியை வந்து விருக்கிறாங்க? அப்ப இவங்க மத்தியில வந்து யார் அந்த பிரிவினை வந்து ஏற்படுத்துறாங்க, யார் அந்த ஸ்ட்ராட்டஜி வந்து இன்னைக்கு வந்து அவங்க வந்து என்னன்னா, இப்ப முஸ்லீம்கள்ல வந்து போனா பத்து பேர்ல ரெண்டு பேர் என்ன பண்றாங்க, அவங்க ஒரு கலவரத்தையோ இல்ல ஒரு மக்கள், அதாவது முஸ்லீம் மக்களுக்குள்ள ஒரு கலகத்தை ஏற்படுத்துறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு கட்சியிலும் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. அப்போ வந்து எப்படியாவது பிஜேபிக்குள்ள வந்து எப்படியும் முஸ்லீம்கள் வரக்கூடாது, பதினஞ்சு சதவீதம் தயவு செய்து வந்து சிந்திக்கணும் அந்த இடத்துல. அப்போ நான் வந்து அந்த இடத்துல என்ன ஒண்ணு கேட்கிறேன்னா, இன்னைக்கு நான் வந்து ஒரு விஷயத்த வந்து இந்த இடத்துல வந்து பதிவு பண்ணணும்னு விரும்புறேன். முஸ்லீம்கள் இல்லாம எந்த ஒரு கட்சியும் ஜெயிக்க முடியாது. நான் மறுபடியும் இந்த இடத்துல அடிச்சு சொல்றேன், முஸ்லீம்கள் இல்லாமல் எந்த கட்சியும் வந்து ஜெயிக்க முடியாது. நீங்க ஒருவேளை முஸ்லீம்கள் அதை புறக்கணித்தால் தோல்வி உங்களுக்கு நிச்சயம். ஒன்று. இரண்டாவது வந்து பார்க்க போனீங்கன்னா பதினஞ்சு சதவீதத்துல வந்து முஸ்லீம் இங்க இருக்கிறாங்கன்னா, அப்ப நீங்க வந்து பார்க்க போனா வந்து அந்த இடத்துல வந்து பார்க்க போனீங்கன்னா வந்து இன்னைக்கு வந்து மற்ற கட்சிகளை வந்து ஏன் சந்திக்கவில்லை தலைவர்களை, முஸ்லீம் கட்சி தலைவர்களை. நான் உதாரணத்துக்கு இன்னைக்கு வந்து பார்க்க போனா காதர் மொய்தீன் அவர் வந்து பார்க்க போனா இந்தியன் முஸ்லீம் யூனியன் லீக்ல இருக்கிறவர் வந்து நாங்க அஞ்சு சீட்டுக்காக வந்து வந்து இது ஸ்டாலின் கிட்ட கையேந்துவோம்னு சொல்றாங்களா? ஏன் கையேந்துறீங்க? கொடுக்கிற இடத்துல ஸ்டாலின் இருக்கிறாருன்னு சொல்றீங்க. நான் ஐயா நான் வந்து முஸ்லீம் வந்து எஸ்டிபிஐ கட்சியாக இருக்கட்டும், இல்ல மனித நேய மக்கள் கட்சியா இருக்கட்டும், இல்ல இந்திய முஸ்லீம் லீக்கா இருக்கட்டும், நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன். நீங்க வந்து விரோதம் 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 இவங்க வந்தா வந்து அழிச்சிருவாங்கன்னு நினைக்கிறீங்களே, மத்த மாநிலத்துல எல்லாம் கூட நீங்க அந்த முஸ்லீம்கள் ஆதரவுல தான் மூணாவது முறையா பிஜேபி வந்திருக்கிறாங்க. தமிழ்நாட்டுல நீங்க ஏன் வந்து ஆதரவு கொடுக்க கூடாது? ஒரு முறை வந்து நட்பு கரம் நான் நீட்டுறேன் என் கட்சி சார்பாக, நான் ஒரு உறுப்பினர் தான்.
நீங்கள் வாருங்கள். ஏன்னா எங்க கட்சி தலைவர் யார் போய் சந்திச்சாங்கன்னு வந்து எனக்கு தெரியல. உண்மையாலுமே நான் அந்த இடத்துல ஒரு வந்து ஒரு தலைவனா இருந்தா அந்த கட்சி தலைவர்லாம் சந்திப்பேன். என்ன உங்களுக்கு பிரச்சனையா இருந்தாலும் வந்து நம்ம வந்து உட்கார்ந்து நம்ம வந்து உள்துறை அமைச்சரோ இல்ல அதுக்கு சார்ந்த அதிக பெரிய பெரிய தலைவரை வச்சு உட்கார வச்சு உங்களுக்கு என்ன தேவையோ அது பண்ணலாம். நான் ஏன் சொல்ல வரேன்னா, இன்னைக்கு சும்மா வந்து தீவிரவாத கட்சி பயங்கரவாத கட்சி எல்லாம் தயவு செய்து புறக்கணிக்க வேண்டாம். நான் இந்த இடத்துல ஏன் சொல்ல வரேன்னா, எஸ்டிபிஐ கட்சி, நான் எந்த கட்சியிலையும் வந்து இப்போ ஒரு கட்சியில ஒருத்தர் ரெண்டு பேர் தவறு பண்றான், அதற்குன்னு வந்து அந்த கட்சியே வந்து நம்ம வந்து குற்றம் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. இன்னைக்கு வந்து வந்து என்ஐஏ பிடிக்கிறாங்க, என்ஐஏ பிடிச்சி இந்த கட்சி தீவிரவாத கட்சின்னு சொல்லும்போது அதுல நான் வந்து தலையில்லை. ஏன்னா இந்த தேசத்துக்கு எதிரான எந்த ஒரு இதுவும் வந்து நம்ம வந்து அனுமதிக்க போறதுனால இங்க இருக்கிற உண்மையாலுமே இஸ்லாமியர்களும் அதை ஏத்துக்கிறதும் இல்லை, அந்த கட்சிகளை ஏத்துக்கிறதும் இல்லை. அப்படி இருக்கும்போது ஒருத்தர் இது ரெண்டு பேர் பண்ணது இந்த பயங்கரவாத கட்சிகளோட கூட நம்மளுக்கு வந்து கூட்டணி வேண்டாம்னு சொன்னா, அப்போ போன பார்லிமெண்ட்ல வந்து ஏஐ ஏடிஎம்கே வந்து என்ன பண்ணாங்க, எஸ்டிபிஐ கட்சியோட கூட்டணி வச்சாங்களா இல்லையா? இன்னைக்கு வந்து அதே எஸ்டிபிஐ கட்சி வந்து பிஜேபியோட சேர்ந்ததால அவங்க வெளியே போனாங்க. அப்ப அவங்கள ஏன் சந்திக்கல? நான் பிஜேபியை வந்து கேட்கிறேன், பிஜேபி தலைவர்களை வந்து
இல்ல இப்ப நீங்க சொன்னீங்கல்ல சார், இஸ்லாமியர்கள் இல்லாம இருந்தாங்கன்னா வெற்றி பெற முடியாது, இஸ்லாமியர்கள் வந்துட்டு புறக்கணிக்க கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தீங்களே சார். சட் நாடாளுமன்ற நாடாளுமன்ற தேர்தலில் எஸ்டிபிஐ வந்துட்டு அதிமுக கூட தானே கூட்டணியில இருந்தாங்க.
நிச்சயமா சார்
அப்போ வந்துட்டு ஒரு சீட்டு கூட அவங்களால வெல்ல முடியவே இல்லை சார்.
சார் ஒரே விஷயம் சொல்றேன், எம்பி சீட் வந்து என்ன ஆகும்னா அது கடைசி நேரத்துல, நான் மறுபடியும் சொல்றேன் கேட்டுங்க. முதல்ல எதுவா இருந்தாலும் என்னன்னா பட்ட காயத்துக்கு வந்து மருந்து, அதாவது ஹீலிங். எங்க தவறு நடக்குது, எங்க மனஸ்தாபம் ஏற்படுது சார், ஒரு விஷயத்த பேசணும் சார், ஒரு உறுதிமொழியை கொடுக்கணும். இஸ்லாமியர்கள் கோரிக்கை என்ன, இது முடியும், இது முடியாது. நீங்க டெல்லியில உட்காந்து நீங்க வந்து வக்ஃப் போர்டுக்கு ஒரு கமிட்டி போடுறீங்கல்ல, இன்னைக்கு வந்து நீங்க இதே வந்து ஒரு முத்தலாக் சட்டத்தை கொண்டு வந்தாலும் நீங்க வந்து அந்த இடத்துல வந்து பார்லிமெண்ட்ல விவாதிக்கிறீங்களே. நான் அந்தந்த மாநிலத்துல கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு வந்து இந்தியாவில வந்து இருபத்தி எட்டு ஸ்டேட்ஸ் இருக்குது, இருபத்தி எட்டு ஸ்டேட்ஸ் எட்டு யூனியன் டெரிட்டரி இருக்குது. இன்னைக்கு வந்து பார்க்க போனீங்கன்னா இன்னைக்கு கிட்டத்தட்ட பத்தொன்பது மாநிலத்துல வந்து இன்னைக்கு பிஜேபி வருது மூணாவது தரியா. அப்போ பிஜேபி சரியில்லைன்னா இன்னைக்கு வந்து புறக்கணிச்சது தானே இருக்கணும். இன்னைக்கு அந்த அதே இடத்துல நீங்க சொல்ற மாதிரி அதே முஸ்லீம்கள்லாம் வந்து மோடியை வந்து வரவேற்கும் போது தமிழ்நாட்டுல அந்த மாயையை வந்து கிரியேட் பண்ண பண்ணவங்க யாரு? இன்னைக்கும் வந்து பிஜேபியை பேச விடாம தடுக்கிற சக்தி எந்த சக்தி? இன்னைக்கு உண்மையாலுமே பிஜேபி திமுக வந்து வரக்கூடாதுன்னு நினைச்சாங்கன்னா, அதிமுக வரக்கூடாதுன்னு நினைச்சாங்கன்னா, ஒரு ஒரு இஸ்லாமிய தலைவர் சார் புறக்கணிக்கட்டும் சார், அவங்க மதிக்கலனாலும் தேவையில்ல சார், முயற்சி எடுக்க வேண்டியது நம்ம கடமை இல்ல. ஏன்னா இதெல்லாம் வந்து கொண்டு வந்தா திமுகவை ஒழிக்க முடியும். இதை நான் ஒரு தொண்டனா இந்த இடத்துல வந்து பதிவு பண்றேன். முதல் முறையாக நான் பயன்ப ஏன் பண்றேன்னா, நான் எந்த பதவியிலையும் இல்லை. ஏன்னா நான் ஒரு பதவியில இருந்தேன்னா அந்த பைலா பிரகாரம் வந்து நான் வந்து என்ன பேசணும்னு வந்து அது ஒரு நடைமுறைகள் இருக்குது. நான் ஒரு தொண்டன், அஞ்சு ரூபா தொண்டனா இருக்கும்போது we have rights, I have rights. எனக்கு அந்த கட்சி, என் கட்சியை வந்து வந்து எனக்கு அறிவுரை சொல்றதுக்கு எனக்கு இருக்குது. அதை ஏத்துக்கிறதும் ஏத்துக்காதும் என்னுடைய தலைவர்கள் கிட்ட இருக்குது. நான் அதுக்குன்னு என் தலைவர்களை குத்தி காட்ட விரும்பல. ஏன்னா இப்படியெல்லாம் வந்து நடக்க வாய்ப்பு இருக்குது, வரும் வராம போகும். அப்படி வராம போனா வந்து எப்படி வந்து கூட்டணி அமைக்க முடியும்? இந்த மாதிரி திட்டங்களை தான் நம்ம வகுக்கணும். இன்னைக்கு வந்து பார்த்தா கூட்டணி வரணும், கூட்டணி வரணும், கூட்டணி வரணும் இருக்கிறனால வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த இடத்துல திமுக சரியா வேலை செய்யுது. பதினஞ்சு சதவீதம் வந்து நீங்க வந்து முஸ்லீம்களை இழக்கிறீங்க. சுன்னி முஸ்லிம்ஸ் எங்களை மாதிரி ஷேக் முஸ்லிம்ஸ்லாம் வந்து அறுபத்தி மூணு சதவீதம் இருக்கிறோம் இன்னைக்கு தமிழ்நாட்டுல. நாங்க இன்னைக்கு தர்காவும் மசூதியும் இன்னைக்கு கபர்ஸ்தானம் வந்து பராமரிக்கிறவங்க இல்லை, எங்களுடைய எத்தனையோ அமைப்பு இருக்குது. ஆனா யாரும் இது வரைக்கும் எங்களை அப்ரோச் பண்ணல.
இன்னைக்கு வந்து கேட்கிற ஒரே ஒரு விஷயம், நான் பாக்குற முஸ்லீம் என்ன தெரியுமா சொல்றான், பிஜேபி விட்டு நீ வராதன்றான். சொல்றவரே ஒரு அமைப்பை சேர்ந்தவர் தான். ஏத்துப்பீங்களா நீங்க? எங்களை யாரும் அப்ரோச் பண்ணல, ஐயோ எங்களை சந்திச்சு ஒரு மீட்டிங் வைங்கயா அப்படின்றாங்க. அப்போ நான் ஒரு அந்த இடத்துல அவங்க சொன்ன விஷயம் என்ன தெரியுமா, மூணு பர்சன்டேஜ் இருக்கிற thirumavalavan நீங்க போவீங்க, பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்கிற சின்ன சின்ன கட்சியோட நீங்க போவீங்க, பதினஞ்சு பர்சன்டேஜ் இருக்கிற நீங்க அணுக மாட்டீங்களான்னு கேக்குறாங்க. இப்ப நீங்க சொல்லுங்க இதுக்கு பதில்.